பாராளுமன்ற குழுவின் பாதுகாப்பு பிரிவு India வுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமாகிய ஒரு திட்டத்தை அங்கீகரித்திருக்கிறது. சுமார் 19,000 கோடி ரூபாய் மதிப்பில் அடுத்த தலைமுறை airborne warning and control systems எனப்படும் 6 விமானங்களை இந்திய வான்படைக்கு உருவாக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை அதிகாரப்பூர்வமாக IANS நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. இந்த முயற்சி முழுமையாக இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தலைமையில் இந்திய வான்படையுடன் இணைந்து நடைபெறவுள்ளது. அடுத்த தலைமுறை இந்த கண்காணிப்பு விமானங்கள் திருத்தப்பட்ட ஏர்பஸ் A321 விமானங்களில் பொருத்தப்படவுள்ள அதிநவீன ரேடார் அமைப்புகளுடன் தயாராகின்றன. 360 டிகிரி சுற்றுப்புற கண்காணிப்பு, மிக நீண்ட தூரத்தில் எதிரிகளை கண்டறியும் திறன், மேலும் India வின் வான் பாதுகாப்பு வலிமையோடு நேரடி இணைப்பு ஆகிய வசதிகள் இந்த AWACS விமானங்களில் இருக்கும். இதனால் வானில் இருந்து போர்க்களத்தையே முழுமையாக கண்காணித்து நொடிகளில் முடிவெடுக்கும் திறன் India வுக்கு கிடைக்கப் போகிறது. 2024 முதல் தொடங்கும் இந்த திட்டம் 2030ற்குள் நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆத்ம நிர்பர் பாரத் முயற்சியின் கீழ் India வின் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் தன்னிறைவை வலுப்படுத்தும் முக்கியமான கட்டமாக இது பார்க்கப்படுகிறது. முந்தைய காலங்களில் இத்தகைய தொழில்நுட்பங்களுக்காக வெளிநாடுகளை பொறுத்திருந்த India இப்போது தானே தயாரிக்கும் நிலைக்கு வருவதை நிபுணர்கள் பாராட்டுகிறார்கள். குறிப்பாக பாதுகாப்பு துறையில் நீண்ட காலமாக தேவைப்பட்டிருந்த சுய முன்னேற்றம் இப்போது சாத்தியமாகிறது என்று கூறப்படுகிறது. இந்த திட்டம் நிறைவுற்றவுடன் இந்திய வான்படை உலகின் முன்னணி வான் பாதுகாப்பு படைகளில் ஒன்றாக திகழும். எதிர்காலத்தில் ஏற்படும் எந்தவித அச்சுறுத்தலையும் நேரடியாக கண்காணித்து நொடிகளில் செயல்படக்கூடிய திறன் கிடைப்பதால் நாட்டின் வான்வழி பாதுகாப்பு மேலும் வலுப்பெற உள்ளது. மொத்தத்தில் 19,000 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த AWACS திட்டம் India வின் பாதுகாப்பு துறையில் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கப் போகிறது. இந்திய வானில் எதிரிகளின் நிழல் கூட தெரியாமல் கண்காணிக்கும் அளவுக்கு வலிமை பெற்ற ஒரு புதிய யுகம் இதன் மூலம் தொடங்குகிறது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். India உருவாக்கும் புதிய AWACS திட்டம் சாதாரண விமானம் அல்ல, மேம்பட்ட ரேடார் அமைப்புகளுடன் கூடிய வானில் பறக்கும் கண்காணிப்பு மையம். 360 டிகிரி சுற்றுப்புறத்தை முழுமையாக பார்த்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் பறக்கும் விமானங்களையும் ஏவுகணைகளையும் தரையில் இருக்கும் இயக்கங்களையும் கண்டறியக்கூடியது. வான்படையின் பிற போர் விமானங்களுக்கு நேரடியாக உத்தரவுகள் அனுப்பி எதிரிகளின் நடவடிக்கையை சில வினாடிகளில் பகிர்ந்து கொள்வதன் மூலம் முழு போர்க்களத்தை கட்டுப்படுத்தும் திறன் இதற்கு உண்டு. வானில் பல போர் விமானங்கள் பறந்து கொண்டிருக்கும் சூழலில் AWACS ஒரு மூளையாக செயல்படும். எந்த திசையில் எதிரி நுழைகிறது, எவ்வளவு தூரத்தில் உள்ளது, அதை தடுக்க எந்த விமானம் செல்ல வேண்டும், எங்கு ஏவுகணை பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை நேரடியாக தெரிவித்து நடவடிக்கை எடுக்கச் செய்கிறது. இதனால் போர்க்களத்தில் தவறுகள் ஏற்படும் வாய்ப்புகள் குறையும். இந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவுற்றால் India வுக்கு வான்வழி கண்காணிப்பில் எதிரி நாடுகளை விட பல அடிகள் முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக பாகிஸ்தான் அல்லது சீனா போன்ற அண்டை நாடுகளின் விமானங்கள் இந்திய எல்லைக்கு அண்மையில் வந்தாலே அவற்றை நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே கண்டறிந்து தடுக்கும் திறன் கிடைக்கும். இது இந்திய எல்லைக்கு வரும் முன்பே எதிரிகளை கட்டுப்படுத்தும் வல்லமை அளிக்கிறது.